ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 7, 2025. நாம் முழு நாளும் உலகை பார்க்கின்றோம். முக்கியமாக யாரது சம்பந்தம் தொடர்பில் நாம் இருக்கிறோமோ அவர்களை பற்றிய நமது பார்வை எவ்வாறு இருக்கிறதோ அதன் தாக்கம் நமது முழு வாழ்க்கை மீதும் ஏற்படுகிறது. நமது மகிழ்ச்சியின் மீதும் அதன் தாக்கம் இருக்கிறது. நமது மன ஒருமுகப்பாட்டின் மீது இதன் ஆழமான தாக்கம் ஏற்படுகிறது. நாம் சுய சோதனை செய்ய வேண்டும். உங்களை சுற்றி உதாரணத்திற்கு 10 நபர்கள் இருக்கிறார்கள். உங்களது நெருக்கமான உறவினர்கள் அல்லது உங்களுடன் வேலை செய்பவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் என்று அவர்கள் மீது உங்களது பார்வை எவ்வாறு இருக்கிறது? சிலரை பார்த்து நாம் இவர் மிகுந்த மோசமானவர் என்று சிந்திக்கிறோம். சிலரை பார்த்து இவர் எனது வாழ்க்கையே அழித்து விட்டார் என்று யோசிக்கிறோம். சிலரை பார்த்து இவர் ஒருபோதும் திருந்த மாட்டார் என்று யோசிப்போம். சிலரை பார்த்தால் வெறுப்பு, பகைமையின் உணர்வு ஏற்படுகிறது, பொறாமை ஏற்படுகிறது. சிலரை பார்த்தால் கோபம் வருகிறது. சிலரை பார்த்தால் பழிவாங்கும் எண்ணம் தோன்றுகிறது. இப்படிப்பட்ட உணர்வுகள் நமது சித்தத்தை பாதிக்கின்றன. நமது பாவனை எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறே பிறரிடமிருந்து நமக்கு பதில் கிடைக்கிறது. மேலும் பிறரிடமிருந்து அப்படிப்பட்ட அதிர்வலைகள் தான் நம்மை நோக்கி வருகின்றன. அந்த அதிர்வலைகள் நம்மில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நாம் பிறரை பழிவாங்கும் உணர்வோடு பார்த்திருக்கிறோம். அதில் கோபம் உள்ளடங்கி இருக்கிறது. எனவே அந்த மனிதரின் மனதிலும் எதிர்மறைத்தன்மை தோன்றும். அந்த அதிர்வலைகள் நம்மை வந்து சேரும். நமது மன ஒருமுகப்பாட்டை அது அழித்துவிடும். யாரையோ பார்த்து இவர் எனது சுகம் மற்றும் நிம்மதியை பறித்து விட்டார், எனது வாழ்வை அழித்து விட்டார் என்று உங்களுக்கு தோன்றுகிறது என்றால், இவர்தான் எனது வாழ்க்கையில் மிகப்பெரிய தடை என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால், அவரது மனதிலும் உங்களை பற்றி எதிர்மறையான எண்ணங்கள் ஊற்றெடுக்கும். அவர்களும் நமக்குள் இருக்கும் தீமைகளை பார்ப்பார்கள். அந்த அதிர்வலைகள் மிகப்பெரிய எதிர்மறையான தாக்கத்தை நமது வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்றன. நமது ஒவ்வொரு விஷயத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே நாம் பகவானுடைய குழந்தைகள், மகான் ஆத்மாக்கள். நாம் இஷ்ட தெய்வங்களாவோம். நாம் பூர்வீகமான ஆத்மாக்களாவோம். நம்மிடமிருந்து பிறருக்கு அன்பும் சுபபாவனைகளும் தான் செல்ல வேண்டும். நாம் யாரை பார்த்தாலும் அவருக்கு நம்மிடமிருந்து அன்புதான் கிடைக்க வேண்டும். யார் மீது நமது பார்வை சென்றாலும் அவருக்கு நம்மிடமிருந்து சுபபாவனைகள் தான் கிடைக்கப்பெற வேண்டும். இது நமது மிகப்பெரிய சேவையாக இருக்கும். மேலும் இது பிறரிடமிருந்து நமக்கு திரும்பி வரும்போது நமது சித்தத்தினை அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிறைத்துவிடும். அது நமது மன ஒருமுகப்பாட்டை மிகவும் அதிகரித்துவிடும். யார் மீது நமக்கு எதிர்மறை உணர்வுகள் இருக்கின்றனவோ இன்றிலிருந்து அவரை ஆத்மாவாக பார்ப்பதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். இவரும் சிவதந்தையின் குழந்தையாவார், மிக உயர்ந்த ஆத்மா ஆவார். தற்காலத்தில் ஏதோ விகாரத்தின் காரணமாகவோ அல்லது நமது ஏதோ தவற்றின் காரணமாகவோ அவர் இந்த நிலையில் இருக்கிறார். ஆனால் உண்மையில் இவர் மிக உயர்ந்த ஆத்மா. ஒரு நொடி கூட ஆழமான அன்பின் உணர்வை ஏற்படுத்துவோம். இவர் நம்முடையவராவார். இவருக்கும் நன்மை கிடைக்கட்டும், இவரும் முன்னேற்றம் அடையட்டும், இவருக்கும் நல்ல புத்தி கிடைக்கப் பெறட்டும், இவரது வாழ்க்கை தடைகளற்றதாக ஆகட்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கும் பலனளிக்கும், பிறருக்கும் பலனளிக்கும். மேலும் இப்படிப்பட்ட எண்ணங்களை நம்மால் மட்டும்தான் உருவாக்க முடியும். மற்றபடி உலகில் மற்ற மனிதர்கள் எல்லாம் ஒருவர் மற்றவருக்கு விஷமருந்த கொடுக்கிறார்கள். அவர்களது எண்ணங்களிலும் விஷம்தான், அவர்களது வாயிலும் விஷம்தான் வெளிப்படுகின்றது. நாமோ அமிர்த மழை பொழிய வேண்டும். மக்கள் நம்மிடமிருந்து குளிர்ந்த துளிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எரிந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் நாம் குளிர்ந்த துளிகளை பொழிந்து கொண்டே செல்வோம். அது நமது அன்பான மற்றும் சுபபாவனை நிறைந்த பார்வையினாலேயே நடக்கும். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன். நான் பூர்வீகமான ஆத்மா ஆவேன். நான் அனைவருக்கும் வழங்கக்கூடிய இஷ்ட தெய்வமாவேன். மேலும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய என்னிலிருந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் அன்பு மற்றும் சுப பாவனைகளின் சுகமான அதிர்வலைகள் பரவுகின்றன. அனைவரையும் ஆத்மாக்களாக பார்ப்போம். எனது நாலாபுறங்களிலும் ஆயிரக்கணக்கான ஆத்மாக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். என்னிடமிருந்து சக்தி வாய்ந்த கிரணங்கள் பவுண்டேன் போன்று அனைவர் மீதும் விழுந்து கொண்டிருக்கின்றன. அனைவரும் சுகம் நிறைந்தவராக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். ஓம் சாந்தி.